ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். kottukkaali திரைப்படம் ஒரு எச்சரிக்கை. நடிகர் கமல்ஹாசன் பாயிண்ட் ஆஃப்ல என்ன நடந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த kottukkaali திரைப்படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டு ரொம்பவே சக்கப்பாடு போட்டுட்டு இருக்குன்றாங்க. இது ரொம்ப வருமான ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட்னு சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க, நிகழ்ச்சிகளை போகலாம். kottukkaali திரைப்படம் ஒரு சிலருக்கான எச்சரிக்கை என நடிகர் கமல்ஹாசன் படத்தை பாராட்டியிருக்கிறாரு. அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப வினோத்ராஜின் இயக்கத்தில் நடிகர் சூரிய அண்ணபென் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் திரைப்படம் kottukkaali. நடிகர் sivakarthikeyan இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். நாளை மறுநாள், அதாவது இன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு நடிகர் கமல்ஹாசன் விரிவான அறிக்கை வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. sivakarthikeyan அந்த அறிக்கையின் தனது சமூக வலைத்தளத்திலும் வந்து வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில் kottukkaali என்ற மத்திய அரசு சான்றிதழ் திரையில் தோன்றும் கணத்தில் இருந்து ஆச்சரியங்கள் தொடங்குகின்றன. சான்றிதழில் நூற்றி மூன்று நிமிடங்கள் நாற்பத்தி நான்கு செகண்டுகள் என்ற குறிப்பை பார்த்ததுமே தமிழ் சினிமா ராக்கொத்து யுகத்திலிருந்து மீண்டு நவீன கதை சொல்லி ஒருவரிடம் களமாகிவிட்டதை புரிகிறதுன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் இருந்துச்சு, அப்புறம் த்ரீ ஹவர்ஸாக மாற்றினாங்க, அப்புறம் two hours forty five minutes மாற்றினாங்க, டூ ஹவர்ஸ் மாற்றினாங்க, ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மாற்றினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்கு வந்து கொண்டு போயிருக்க விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதே வந்து ஒரு விஷயம் வந்து கமல் வந்து பாராட்டிருக்காரு. தம்பி சூரியை தவிர எனக்கு தெரிந்த முகங்கள் அங்கே யாருமே இல்லையா. மூன்று நிமிஷங்கள் வரைக்கும் தான் அவர் ஸ்க்ரீனில் தெரிவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரமாகவே மாறிடுறாருன்னு சொல்கிறாங்க. காலில் கல் கட்டிய சேவல் ஒன்று விடியலுக்காக கூவக்கூடாமல் குழம்பி நிற்கிறது. மறுபுறம் நம் கண்ணுக்கு தெரியாத கல் ஒன்று காலில் கட்டப்பட்ட பெண்ணொருத்தி அந்த சேவலையே வெறித்து பார்க்கிறாள். kottukkaali டைட்டில் திரையில் கண்ணிமிக்கும் நேரத்தில் கால்கட்டை உதறி தப்பிக்கிறது சேவல். வெறித்து பார்த்த பெண்ணின் கண்ணில் சின்ன எதிர்பார்ப்பு. பின் இரு உறவினர்கள் சேவலை துரத்தி பிடித்து கொள்ளப் போகிறார்கள். பெண்ணின் கண்ணில் நம்பிக்கை மங்குகிறது. இவள்தான் நாயகி. உலகத்தை தலைகீழாக அண்ணாந்து பார்த்தபடி அறிமுகிறான் பாண்டி. அதாவது இன்ட்ரடக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக பார்க்குற மாதிரியான ஒரு சீன் தான் வச்சிருக்காங்க போல. அவன் கழுத்தில் ஒரு வெண் சுண்ணாம்பு களியும் தடவி விடுகிறான் ஒரு பெண். பாண்டிக்கு தொண்டை கட்டாகவும் இருக்கலாம் அல்லது புற்றுநோயின் ஆரம்ப கட்டமாகவும் இருக்கலாம். ஒரு இளம் பெண்ணின் கல்லூரி காதலையும் கேன்சரையும் எந்த ஒரு புரிதலும் இல்லாத அணுகும் ஒரு கிராமத்து குடும்பம். கிராமம் என்றால் சிமெண்ட் சாலை, வாகன வசதி, செல்போன், டாஸ்மாக், சானிட்டரி நாப்கின், இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரம் என இருபத்தோராம் நூற்றாண்டில் நவீன வசதிகள் இருந்த கிராமமாம். இருப்பினும் எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பேய் ஓட்ட கூப்பிட்டிருக்கோம் என்று விசாரிப்பவர்களிடம் கூசாமல் சொல்கிறார் பாண்டி. அந்த பாண்டியோட கேரக்டர் அப்படி தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க போல். வடமொழிகிறது குடும்பம், அதாவது சாரி வழிமொழிகிறது குடும்பம். போகிற வழியெல்லாம் பிளாஸ்டிக் குடங்கள் விற்கும் வண்டி ஒன்று பேயாடச் சொல்கிறது. கண்ணீரை தவிர்க்கும் அசுர முகங்கள் இன்னொரு வண்டியில் பேயாடுகிறது. நடுவழியில் டாஸ்மாக் பேய் என பல பேய்களிடம் ஆட்டம் தென்பட்டாலும் அவை பூசாரிகளால் விரட்ட முடியாத பேய்கள் என புரிந்து கொள்கிறோம். இது பேய் கதைதான், காதல் பேய் கதை. நாயகியின் கண்ணில் பூமியின் பொறுமை தெரிகிறது தெரிகிறது. பின்னணி இசை என்று எதுவும் இல்லை. டைட்டில் கார்டு வரும் இயற்கைக்கு நன்றி என்ற வசனத்தில் பொருள் ஒளிப்பதிவிலும் ஒளிப்பதிவிலும் தெரிகிறது. அதாவது லைட் அண்ட் சவுண்ட், அதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தாவே சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. இயற்கை தான் படத்தினுடைய இசை. குலதெய்வம் கோயிலை நெருங்குகையில் சிறுவன் கார்த்தி வாயால் கொடுக்கும் சினிமா பாணி பின்னணி இசைதான் ஒரு சின்ன கிண்டலுடன் அந்த படத்தின் அவை இல்லை என்பதை நினைவுபடுத்துகிறது. ஆணாதிக்கத்தின் குறியீடுகளாக சேவல், சீரும் காளை, பாண்டியன், பூசாரி என பலர் இருந்தாலும் அவற்றை நாயகி எதிர்கொள்ளும் விதம், காலம் மாறிவிட்டதை மற்ற புரிந்து கொள்ளாவிட்டாலும் பார்வையாளராகிய நாங்கள் நமக்கு நன்கு பிடித்து போகிறது அல்லது பிடிச்சு காட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கடைசியில் இயக்குனர் பாண்டியனையும் நம்மையும் பகுத்தறிவின் கரையோரமாக மனிதத்தின் விளிம்பிலும் நிறுத்திவிட்டு தன்னுடைய கடமை முடிந்த சந்தோஷத்தில் விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பி விடுகிறார். இந்த காதல் கதையின் முடிவை பாண்டியனைப் போலவே நாமும் உணர முடிகிறோமா? இது kottukkaali படத்தின் விமர்சனம் அல்ல. இனி இது போன்ற நல்ல சினிமாக்களும் தமிழில் அடிக்கடி வரும் என கூறும் கட்டியம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சிலருக்கு எச்சரிக்கை, ரசனை குறைவுள்ள பாடல்களை தம்மை விரைவால் மேம்படுத்திக் கொள்ளாவிட்டால் நவீன நல்ல சினிமா நீரோட்டத்தை கலக்க முடியாது. கரையிலேயே நின்றபடி தண்ணீரை அசுத்தப்படுத்தாமல் அவர்கள் தங்கள் தாகங்களை தீர்த்து கொள்ள வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் kottukkaali குழுவினர் அழகான சினிமா மொழியில் அற்புதமான பகுத்தறிவு கதையை ஒன்றை சொல்லியிருக்கிறதாகவும் அதற்காக இயற்கைக்கு மட்டுமல்லாமல் சிவகார்த்திகேயனுக்கு நன்றி. சாளரமல்லாத சிறையாக தமிழ் சினிமாவை பழைய வர்த்தகத்திற்கு வைத்திருக்க முடியாது. பார்வையாளர்களும் புதிய புதிய படைப்பாளர்களும் பல்கிவிட்டார்கள். ஜெய் சினிமா என கூறியிருக்கிறார். இந்த இன்சிடென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் நம்ம அப்சர்வ் பண்ணலாம். இது வந்து ஒரு புதுவிதமான ட்ரெண்டிங் இன்ஃபர்மேஷன். அதாவது வாட்சிங் ஹவர்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. மியூசிக்கல் பேக்ரவுண்டு, பெரிய சண்டை, இந்த மாதிரி காட்சிகள்லாம் அதிகமாக இல்லாமல் ஒரு பிளைனான ஒரு இமேஜ், அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்டம்ப்ட் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க ஹீரோ ஹீரோயினுக்கு. இது ஒரு பேய் கதை மாதிரி சொன்னாலும் ஆணாதிக்கத்துக்கு எதிராக இது நடக்கப்பட்டதா, இல்லை இந்த கதையில் வரக்கூடிய புது புதுமான வித விஷயங்கள்லாம் வந்து ஆடியன்ஸுக்கு தான் புரியல, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமா, இப்படி பல கேள்விகளுக்கும் நீங்கள் படம் பார்த்துட்டு அந்த கமெண்ட்டை வந்து இதெல்லாம் கரெக்ட், உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, எந்த சீன் பிடிச்சிருக்கு, ஹீரோ பிடிச்சிருக்கா ஹீரோயின் பிடிச்சிருக்கா, இல்லை திரைக்கதை பிடிச்சிருக்கா, இல்லை சண்டே இல்லாமல் ஒரு படம் எடுக்கிறது பிடிச்சிருக்கா, இல்லைப்பா எனக்கு பிரேக் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் படம் பார்த்துட்டு வரது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, இப்படி உங்களுக்கு எந்த விஷயம் இதில் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.